தனியாக நடந்து சென்ற பெண்ணுக்கு பின்னாடியே வந்த பேரதிர்ச்சி. பட்ட பகலில் நடுரோட்டில் கண்ணிமைக்கும் நொடியில் பெண்ணுக்கு நேர்ந்த பயங்கரம். CCTV காட்சி வெளியாகி ஹார்ட் பீட்டை எகிர வைத்த காட்சிகள். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில இருந்து திருச்சூர் செல்லும் வழியில திவான்சாபுதூர் பகுதியைச் சேர்ந்த பெண்மணி ஒருத்தவங்க செல்போன் பேசியபடி சாலை ஓரமா நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அப்போதான் இவங்களை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்துல வந்த இரண்டு மர்ம ஆசாமிகள் அந்த பெண்மணி அணிந்திருந்த செயினை பறித்து சென்றிருக்காங்க. சுதாரித்து கொண்ட பெண்மணி நல்வாய்ப்பா கீழே விழாம இருந்ததால அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம உயிர் தப்பிருக்காங்க. மேலும் செயின் பறிப்புல ஈடுபட்ட நபர்கள் கேரள மாநில பதிவெண் கொண்ட வாகனத்துல வந்ததும் அவங்க பறித்து சென்றது கவரிங் செயின் என்பதும் காவல்துறையினர் விசாரணையில தெரிய வந்திருக்குது. அதோடு மட்டும் இல்லாம இவங்க ஏற்கனவே வேறு சில பகுதிகளில் இதே போன்று செயின் பறிப்புல ஈடுபட்டு இருப்பதாகவும் கூறப்படும் நிலையில சிசிடிவியில பதிவான வாகன பதிவெண்ணை கொண்டு அந்த மர்ம ஆசாமிகளை காவல்துறையினர் தீவிரமா தேடிக்கிட்டு வராங்க. தற்போது இந்த காட்சிகள் வெளியாகி தனியா நடந்து செல்லக்கூடிய பெண்களுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது.